வாய்மை எனப்படுவது யாதெனின், யாதொன்றும் தீமை இலாத சொலல்.
உலகமெல்லாம் வாழும் தமிழ் குழந்தைகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன படிக்க போகிறோம்? வினை சொற்களை பற்றி படிக்க போகிறோம். வினை சொற்கள் நம்ம மூணாவது வகுப்புலேயே, போன வகுப்புலேயே படிச்சிருக்கோம். வினை சொற்கள்னால் என்னது, எப்படி வரும் அப்படின்னு. ஆனால் இப்போ நம்ம இதை கொஞ்சம் டீட்டெயிலாக விரிவாக படிக்க போகிறோம். என்ன படிக்க போகிறோம்னா, வினை சொற்கள் எப்படி காலம் காட்டும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு படிக்க போகிறோம். வினை சொற்கள் காலம் எப்படி காட்டும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? முதல்ல வினை சொற்களில் மூணு காலம் தெரியணும் உங்களுக்கு. என்னெல்லாம் மூணு காலம்? ஒன்று இறந்த காலம் அல்லது கடந்த காலம், ரெண்டாவது நிகழ்காலம், மூணாவது எதிர்காலம். கடந்த காலம்னா என்னது? Past tense. நிகழ்காலம்னா என்னது? Present tense. அப்புறம் எதிர்காலம்னா என்னது? Future tense. சரியா? இந்த மூணு வினை சொற்கள் தான் ஒரு வாக்கியத்தில், ஒரு சென்டென்ஸில் வினை சொற்கள் தான் காலத்தை காட்டுகிறது. அந்த சென்டென்ஸ் பாஸ்ட் டென்ஸுக்குள்ள இருக்கா, ஃபியூச்சர் டென்ஸில் இருக்கா, அல்லது ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்காங்கிறத காட்டுது. அது எப்படி காட்டுது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு படிக்க போகிறோம். வாங்க, இப்போ நம்ம ஒரு வினைச்சொல் எடுத்துக்கலாம். வினைச்சொல்ல செய் அப்படிங்கிறது, செய்ங்கிறது என்னன்னா அந்த பேஸ் வெர்பு. தமிழில் என்ன சொல்லுவோம் அதுக்கு? வினையடி அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இப்போ செய்ங்கிறத பாஸ்ட் டென்ஸில் எப்படி சொல்லுவீங்க? செய்தான் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அதே மாதிரி ப்ரெசன்ட் டென்ஸில் எப்படி சொல்லுவோம்? செய்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அதே மாதிரி ஃபியூச்சர் டென்ஸில் செய்வான் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இது மூணு மூணு காலத்தை எப்படி வருது அப்படின்னு. இப்போ இந்த செய்தான் அப்படிங்கிறதுல செய் அப்படிங்கிறது வினையடி, அந்த ஆன் அப்படிங்கிறது சஃபிக்ஸ். அந்த சஃபிக்ஸ் மூணு காலத்துக்கும் வருது. செய்தான், செய்வான், செய்கிறான் எல்லாத்துலேயுமே ஆன் வருது. அந்த ஆன் சஃபிக்ஸ். செய்ங்கிறது வினையடி. ஸோ the prefix செய் வினையடியும் அந்த சஃபிக்ஸ் ஆனும் மூணு காலத்துலேயும் கரெக்டாக அதே மாதிரி தான் இருக்குது, மாறவே இல்லை. ஆனால் எது மாறுதுன்னா நடுவில் இருக்கக்கூடிய ஒரு இடைநிலை மாறுது. என்ன மாதிரி இருக்கு? செய்தான் அப்படிங்கிறது என்ன இடைநிலை? இத்து வருது நடுவில். செய்தான், அந்த இத்து ப்ளஸ் ஆ சேர்ந்து தாவா எடுத்து அந்த இடத்துல இத்து வருது. செய்கிறான், அதில் என்ன வருது? இடைநிலை கிர் அப்படின்னு வருது.
அதே மாதிரி செய்வான் அப்படிங்கிறதுல என்ன இடைநிலை வருது? இவ்வு வருது. அந்த இவ்வு வந்து ஆ கூட சேர்ந்து செய்வான், வாவா மாறி செய்வான்னு வருது. ஸோ இதில் வந்து உங்கள்கிட்ட கேட்டால் உங்களுக்கு இப்போ ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இந்த மூணு காலத்துலையும் எது வித்தியாசம்னா அந்த நடுவில் வரக்கூடிய இடைநிலை தான் வித்தியாசம். இத்து இடைநிலை வந்து கடந்த காலத்துக்கு வரும், கிரு கிர் அப்படிங்கிறது வந்து நிகழ்காலத்துக்கு வரும், இவ் அப்படிங்கிறது வந்து எதிர்காலத்துக்கு வரும். அதை தவிர அதோடைய விகுதியும் அதாவது சஃபிக்ஸும் வினையடியும் செய் அதாவது பேஸ் வெர்பும் எப்போதும் சேமாக இருக்கும். என்ன புரிஞ்சுதா? வாங்க இப்போ வேற வேற வினை அடிக்கும் வேற வேற இடைநிலையை பற்றி நம்ம படிக்கலாம். இப்போ வந்து நம்ம இறந்த கால வினைச்சொற்களில் வெர்பில் வந்து என்னெல்லாம் இடைநிலை வருது அப்படின்னு சில சாம்பிள்ஸ் பார்க்கலாம். சரியா? நிறைய இருக்குது, அதில் ஒரு நாலஞ்சு நம்ம பார்க்கலாமே. இப்போ வந்து ஒரு இறந்த கால வினைச்சொல் விட்டான் அப்படி வச்சுப்போம். விட்டான்ல வந்து எது? விடு அப்படிங்கிறது வினையடி, ஆன்ங்கிறது சஃபிக்ஸு, it it ரெண்டு எழுத்து சேர்ந்து இடைநிலையாக வந்திருக்கு, அது வந்து விட்டான். புரிஞ்சுதா? அதில் வந்து இடைநிலை இறந்த கால இடைநிலை இதில் வந்து it and it. இப்போ அடுத்த வெர்பு அதே மாதிரி பார்த்தோம்னா பெற்றான். ஓகே, பெற்றான்ல எப்படி வந்திருக்கு? பெரு அப்படிங்கிறது வினையடி, ஆண்கிறது வந்து விகுதி, it it ரெண்டு சேர்ந்து வந்து இடைநிலையாக வந்திருக்கு கடந்த காலம் காட்டுவதற்காக. புரிஞ்சுதா? இப்போ அடுத்த வெர்பு வந்து சொன்னான். அதில் எப்படி வந்திருக்கு? சொல் அப்படிங்கிறது வந்து வினையடி, ஆண் அப்படிங்கிறது விகுதி, இன் இன் வந்து சொன்னான், இன் இன் வந்து இடைநிலை. புரிஞ்சுதா? அது மாதிரி வந்திருக்கு. புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் வந்து பேசினான், அதில் என்ன வந்திருக்கு? பேசு அப்படிங்கிறது வந்து வினையடி, ஆண் அப்படிங்கிறது வந்து சஃபிக்ஸ் விகுதி, அதுக்கப்புறம் இன் பேசினான், இந்த இன்னு நடுவில் வந்துருக்கு பாருங்க, அது வந்து இடைநிலை இறந்த காலம் காட்டுறதுக்கு. என்ன புரிஞ்சுதா? இப்போ என்னெல்லாம் படிச்சிருக்கோம்? நாலு விதமான இடைநிலை படிச்சிருக்கோம். ஒன்று வந்து it it, அடுத்து வந்து இர் இர், அதுக்கப்புறம் வந்து இன் ஒன்று படித்தோம், அதுக்கப்புறம் வந்து இன் இன் படித்தோம். சரியா? இது வந்து இது வரைக்கும் படிச்சிருக்கோம். வாங்க இன்னும் கொஞ்சம் கூட பார்க்கலாம். அடுத்த வினைச்சொல் வந்து என்னது? இறந்த காலத்தில் வந்து ஆண்டான். ஆண்டான்ல வந்து ஆள் அப்படிங்கிறது வந்து ரூல், அது வந்து வினையடி.
ஆன் அப்படிங்கிறது வந்து விகுதி. இடைநிலை என்னது? இன் it வந்து இடைநிலையாக வந்திருக்கு. ஸோ இன் இட்டு வந்து இறந்த காலத்துக்கு வருது அப்படிங்கிறத நம்ம படிக்கிறோம் இங்கே. அதுக்கு அடுத்த வெர்பு வந்து கொன்றான். கொன்றான்ல என்னது? கொல் அப்படிங்கிறது வினையடி, ஆன் அப்படிங்கிறது விகுதி, இடைநிலை வந்து இன் இர் ரெண்டு எழுத்து வந்திருக்கு சேர்ந்து இன்னு இர்ரும் சேர்ந்து இடைநிலையாக வந்திருக்கு கடந்த காலத்துக்காக வேண்டி. சரியா? அப்போ கடைசியாக ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். அது வந்து வளர்ந்தான். இதில் என்ன வந்திருக்கு? வளர் அப்படிங்கிறது வந்து வினையடி, ஆன் அப்படிங்கிறது வந்து என்னது? விகுதி, இந்த் இத் ரெண்டு எழுத்து வந்து இடைநிலையில் வந்திருக்கு கடந்த காலம் காட்டுறதுக்கு. புரிஞ்சுதா? இது வரைக்கும் நம்ம 7 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இடைநிலை படிச்சிருக்கோம். எது இறந்த காலத்துக்காக வேண்டி. அதை எல்லாத்தையும் நீங்கள் ஒரு வாட்டி ரிவ்யூ பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு இறந்த கால வினைச்சொல் எழுதுவதற்கு மிகவும் எளிதாக இருக்கும். அடுத்து நம்ம நிகழ்காலத்தோட இடைநிலை பார்க்கலாம். வாங்க வாங்க இப்போ வந்து நம்ம நிகழ்கால வினைச்சொல், நிகழ்கால வெர்பு பார்க்கலாம். அதாவது ப்ரெசன்ட் டென்ஸில் வெர்பு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே ஒன்று படித்தோம், செய்கிறான். அதில் என்ன வந்தது? கீ அண்ட் இர் வந்து இடைநிலையாக வந்தது. செய் ஆன் ரெண்டு வந்து ஒன்று வந்து சஃபிக்ஸு, ஆன் சஃபிக்ஸு, செய் வந்து வினையடியாக இருந்தது. இந்த நிகழ்கால வெர்பு வந்து ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று செய்கிறான் அல்லது செய்கின்றான் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே கிட்டத்தட்ட கரெக்ட் தான். கிட்டத்தட்ட செய்கின்றான்ங்கிறது வந்து ஆல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. சில சமயத்தில் கண்டினியூஸ் டென்ஸை காட்டுறதுக்கும் அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து ரெண்டையுமே ப்ரெசன்ட் டென்ஸ்லையும் யூஸ் பண்ணலாம். சரியா? நிகழ்காலத்தில். ஸோ இதில் இடைநிலை என்ன வருது? ஒன்று வந்து கிரு, கி இரு, அதுக்கப்புறம் வந்து கின்று, செய்கின்றான் அப்படின்னு வரும்போது கின்று அப்படின்னு வருது. சரியா? இது வந்து இடைநிலை. இப்போ வாங்க இன்னொன்று பார்ப்போம். கொடுக்கின்றான், அதில் எப்படி வருது? கொடு ஆன், கொடு வந்து வினையடி, ஆண் வந்து விகுதி, இக்கின்றா, அந்த இடைநிலை வந்து 4 எழுத்து வந்துருத்து அந்த இடத்துல. இக்கு கீ இன்னு இரு, செய்கின்றான், கொடுக்கின்றான் அப்படிங்கும்போது. சரியா? அதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து இன்னொரு வெரைட்டி ஆஃப் என்ன சொல்கிறது, நிகழ்கால இடைநிலை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கேட்கிறான் எப்படி வரும்? கேட்கிறான், கேள் அப்படிங்கிறது வினையடி, ஆண்கிறது வந்து விகுதி, இட் கி இர் வந்து இடைநிலை. ஸோ இப்போ 3 வெரைட்டி ஆஃப் விடைநிலை பார்த்துருக்கோம் நிகழ்காலத்துக்கு. ஒன்று வந்து கிர், இன்னொன்று வந்து கின்று, அதுக்கப்புறம் வந்து இக்கின்று, அதுக்கப்புறம் வந்து இட் கிர், இந்த மாதிரி. சரியா? இதை நீங்கள் வந்து ஒரு வாட்டி ரிவ்யூ பண்ணுங்கள். நீங்களாக யோசித்து ஏதாவது வினைச்சொல் இந்த மாதிரி இடைநிலையோடு வரக்கூடியதை பிரித்து படித்து பாருங்கள். ஓகே, இப்போ வந்து நம்ம எதிர்காலத்தில் வரக்கூடிய வினைச்சொல்லுக்கு என்னெல்லாம் இடைநிலை வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம எதிர்காலத்தில் உள்ள 4 வினைச்சொல் பார்க்கலாம். ஒன்று வந்து ஏற்கனவே படித்தோம், செய்வான். அந்த செய்வானில் என்ன வந்தது? இவ்வு வந்தது நடுவில். இவ்வு வந்து எதிர்காலத்தில் காட்டக்கூடிய இடைநிலைன்னு படித்தோம். இன்னொன்று கூட படிக்கலாம், அது வந்து ஆழ்வான். அதில் வந்து என்ன வரும்? இவ்வு வரும். அது வந்து எதிர்காலத்தை காட்டக்கூடிய இடைநிலை. அதே மாதிரி அதிகமாக வரக்கூடியது வந்து இப்பு. பார்த்தீங்கன்னா கொடுப்பான், அதில் வந்து இப்பு வந்து இடைநிலையாக வந்திருக்கு. கொடு ஆண் வந்து வினையடி, ஆண் வந்து விகுதி, இப்பு வந்து எதிர்காலத்தை காட்டக்கூடியது. அடுத்து வந்து விற்பான். விற்பான்ல என்ன வந்திருக்கு? வில் அப்படிங்கிறது வினையடி, ஆண் அப்படிங்கிறது வந்து விகுதி. இப்போ வந்து இர் இப் ரெண்டு வந்து எதிர்காலத்தை காட்டக்கூடிய ஒரு இடைச்சொல்லாக வந்திருக்கு. அதே மாதிரி வருவான், அதில் என்ன வந்திருக்கு? வா அப்படிங்கிறது வந்து வினையடி, ஆண் அப்படிங்கிறது விகுதி, இர் இவ் வந்து சேர்ந்து இடைநிலையாக வந்திருக்கு. அது வந்து எதிர்காலத்தை காட்டக்கூடியது. ஸோ இது வந்து நம்ம இப்போ என்ன படிச்சிருக்கோம்? நம்ம இது வரைக்கும் ஒரு வினைச்சொல்ல 3 காலத்துக்கும் வினையடியும் அதோட விகுதியும் சஃபிக்ஸும் கிட்டத்தட்ட சேமாகவே இருக்குது, மாறுறதில்ல. நடுவில் இருக்கக்கூடிய எழுத்து இடைநிலை அப்படின்னு சொல்கிறோம், அது வந்து மாறுது. அந்த இடைநிலை வந்து எதிர்காலத்துக்கு என்னெல்லாம் இடைநிலை இருக்குன்னு பார்த்தோம், இறந்த காலத்திற்கு என்னெல்லாம் இடைநிலை இருக்குன்னு பார்த்தோம், அப்புறம் நிகழ்காலத்துக்கு என்னெல்லாம் இடைநிலை இருக்குன்னு பார்த்தோம். இப்போ வந்து நீங்களாக ஒரு 4-5 வெர்பை எடுத்துக்கிட்டு, அதாவது வினைச்சொல்லை எடுத்துக்கிட்டு அதை 3 காலத்துலையும் எழுதி அதை பிரித்து நடுவில் என்ன இடைநிலை வந்திருக்கு அப்படின்னு எழுதி பழகுங்க. சரியா? அடுத்த கிளாஸில் வந்து நம்ம மேலும் வினைச்சொல்லை பற்றி படிக்கலாம். வணக்கம்.
மாணவ மாணவிகளே, இன்று நாம் கற்ற பாடத்தை ஓரிரு முறை படிக்கவும். பிறகு இந்த பாடத்தின் பயிற்சிகளையும் செய்து முடிக்கவும். உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் teachers@ilearntamilnow.com என்ற மின்னஞ்சலுக்கு அனுப்பவும். உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றென்றும் நன்றி. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வெல்க தமிழ்.